ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நான்காம் பத்து முதல் திருமொழி இரண்டாவது பாசுரம். போன பாசுரம் மாதிரி தான். நாந்தகம் சங்கு தண்டுவாள் நான் ஒளி சார்ங்கம் திருச்சக்கரம் ஏந்து பெருமை இராமனை இருக்குமிடம் நாடுதிரேல். காந்தள் முகிழ் விரல் சீதைக்காக கடுஞ்சிலை சென்றிருக்க வேந்தர் தலைவன் சனகராசன் தன் வேள்வியில் கண்டாருளர். நாந்தகம் சங்கு தண்டு வாழ் நான் ஒளிச்சார்ங்கம் திருச்சக்கரம் ஏந்து பெருமை இராமனை இருக்குமிடம் நாடுதிரேல். காந்தள் முகிழ் விரல் சீதைக்காக கடுஞ்சிலை சென்றிருக்க வேந்தர் தலைவன் சனகராசன் தன் வேள்வியில் கண்டாருளன். வேந்தர் தலைவன் சனகராசன் தன் வேள்வியுள் வேள்வியில் கண்டாருளர். இது ராமனைத்தான், அதே மாதிரி ராமனைத்தான் இங்கேயும் இன்னொரு இடத்துல பார்க்கலாம்னு சொல்கிறேன் பாருங்க. நாந்தகம் நாந்தகவாள், சங்கு பாஞ்சஜன்யம்ங்கிற சங்கு, தண்டு கதை, கௌமோதகி என்கிற கௌமோதகி என்கிற கதை, வாழ், நாந்தகம் திருப்பி இருக்க வாழ், அப்போ நாந்தகம் சங்கு தண்டு வாழ் நான் ஒளி சார்ங்கம். நான் ஒளி சார்ங்கம்னா நான் அந்த ஒரு வில்லில் இருக்கிற நான், அந்த நான் ஒளி சார்ங்கம். விஜானிநாத ஸ்ரவணாத்துராணாம் சேதாம்சி நிர்முக்த பயானி சத்யா பவந்தி தைத்யா சனிவான வர்ஷிம் சார்ங்கம் சதாகம் சரணம் பிரபத்தியன்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த யஜ்ஞானிநாத அந்த யாருடைய நாதத்திலேருந்து வந்துடுற துவனியே போருமா எதிரிகளுடைய பயம் தெரியுமா? அதான் நான் மொழி சார்ங்கம் திரு சக்கரம் சக்கராயுதம் பஞ்சாயத்தையும் இப்படி சொல்லிட்டார். நாந்தகம் சங்கு தண்டுவாள் நான் மொழி சார்ங்கம் திருச்சக்கரம் ரைட்டா. அதுக்கப்புறம் ஏந்து பெருமை இராமனை இருக்குமிடம் நாடுகிறேன். இது மாதிரியான ஐந்து பஞ்சாயுதங்களையும் ஏந்துகின்ற பெருமையுடைய ராமன் இங்கிருக்கிறான் என்று நீங்கள் அறிந்து கொள்ள ஆசைப்பட்டான் அப்படின்னு சொல்லிக்கலாம் நம்ம. கரெக்டா? நாந்தகம் சண்டு தன் நாந்தகம் சங்கு தண்டுவாள் நான் ஒளிச்சார்ங்கம் திருச்சக்கரம் ஏந்து பெருமை இராமனை இருக்குமிடம் நாடுதிரேல். நீங்கள் தேடலாம். காந்தள் முகிழ் விரல் சீதைக்காக, வெறும் செங்காந்தள் பூன்னு ஒரு பூ, அது மாதிரியாக இருக்கிற செங்கா செங்காந்தள் பூ மாதிரியாக இருக்கிற விரலை உடைய சீதைக்காக கடுஞ்சிலை சென்றிருக்க, அவன் என்ன பண்ணான், ஒரு சிலையை ஒடித்தான். என்ன அந்த சிவதனுசை ஒடித்தான். அந் ஒழிப்பதற்காக வேந்தர் தலைவன் சனகராஜன், புரியுது, வேந்தர் தேவாதி தேவன்கிறவன் ராஜாதிராஜன், ஜனகனுடைய வேந்தர் தலைவன் சனகராசன் தன் வேள்வியில் கண்டாருள. சிவதனுசை முறித்தது ஒரு வேள்வியில், அந்த வேள்வியை அவனை பார்த்துருக்கா அவன் அப்படின்னு சொல்கிறார். புரியுது உங்களை மேட்ச் பண்ணிக்க முடிஞ்சிருக்கு. நீங்கள் இவனை இவனை தேடினா இவனை இந்த இடத்துல பார்த்தவா இருக்கான் அப்படின்னு மாற்றி மாற்றி சொல்கிறார். போன போசனத்தில் ராமனுடைய ராமனை தான் சொன்னார். ஆனால் அவனே நரசிம்மமாய் வந்தான், அவனை பார்த்தவா உளர் அப்படின்னு சொன்னார் பாருங்க. அதே மாதிரி தான் புரியுறதுன்னு நினைக்கிறேன். சேர்ந்து படிக்கலாமா? நாந்தகம் சங்கு தண்டு வாள் நான் ஒளிச்சார்ங்கம் திருச்சக்கரம் ஏந்து பெருமை இராமனை இருக்குமிடம் நாடுதிரேல். காந்தள் முகிழ்விரல் சீதைக்காக கடுஞ்சிலை சென்று இருக்க வேந்தன் தலைவன் சனகராசன் தன் வேள்வியுள் கண்டாருளர். படிக்கிற போது வேந்தர் தலைவன் சனகராசன் தன் வேள்வியில் வேள்வியில் கண்டாருளர் அப்படின்னு படிக்கும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.